பேர் இந்த விஷயத்தை வந்து அடையாளம் கண்டிருப்போம் என்று சொல்லி தெரியாது. பிரிவுகள் எப்பவுமே வந்து ஒரே மாதிரியான இயல்பை காட்டாது. ஒரு உறவுல இருக்கும் பொழுது அந்த இரண்டு பேருக்கு இடையில ஒரு இடைவெளி ஏற்படுற நேரம், முதலாவது தடவையில அந்த பிரிவு ஏற்படுற நேரம் அது ரொம்பவே வலிக்கும். அந்த பிரிவை நினைச்சு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நிறைய உணர்வுகள் அதை நம்மளுக்குள்ள திணிக்கும். அடுத்தடுத்த பிரிவுகள்ல முதல் பிரிவு ஏற்படும் பொழுது இருந்த உணர்வு நம்மளுக்கு இருக்காது. ஏனோ தெரியல, அந்த உணர்விலிருந்து ஒரு மாறுபட்ட ஒரு உணர்வைத்தான் நாங்கள் அடுத்தடுத்து வார பிரிவுகள்ல வெளிப்படுத்துவோம். அது ஒரு பழக்கப்பட்ட தன்மையினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். ஆனாலும் இந்த பிரிவுகள் எப்பொழுதும் ஒரே மாதிரியான இயல்புகளை காட்டாது. அதுக்கு ஒரு கவிதையை பார்ப்போம். நான்கு பிரிவுகள், நான்கு பிரிவுகள். முதல் முறை நீ ஊருக்கு போன போது இந்த சிறிய பிரிவை எப்படி தாங்குவதென கண்ணீருடன் ரயிலடியில் நின்றிருந்தாய். முதல் முறை நீ ஊருக்கு போன போது இந்த சிறிய பிரிவை நான் எப்படி தாங்குவதென கண்ணீருடன் ரயிலடியில் நின்றிருந்தாய். இரண்டாம் முறை நீ ஊருக்கு போன போது சீக்கிரம் வந்து விடுவேன் என கைகளை பற்றி குலுக்கினாய். மூன்றாம் முறை நீ ஊருக்கு போன போது ரயிலுக்கு நேரமாகி விட்டது என அவசர அவசரமாக போனை வைத்தாய். நான்காம் முறை நீ ஊருக்கு போன போது எனக்கு தெரியாது. நான்காம் முறை நீ ஊருக்கு போன போது எனக்கு தெரியாது.